மற்ற பாதையால் போய் கொண்டிருக்கோம். அப்போ அந்த பூசைக்கு போகும்போது இப்போ சரியா வந்து நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரப்படி போகிறேன். அப்போ நான் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது நாவலடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த உப்பாறு என்கின்ற அந்த இடத்தை நின்று கொண்டிருக்கிறோம். அப்படி மேக்சிமம் ஒரு கிலோமீட்டர் ஆற்றுக்குள்ளாலே வந்து கடக்கணும். இப்போ வயசானவங்கெல்லாம் வந்து இதில் வந்து கொண்டு வரணுச்சுன்னா பாதுகாப்பாக வந்து இளைஞர்கள் தன் கையில் வச்சு அப்படியே பிடிச்சிட்டு கொண்டு போவாங்க. இப்போ சில சில பக்தர்கள் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்தால் வந்து அந்த ஆற்றை வந்து கடந்து கொண்டிருக்காங்க. அதை வந்து நான் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த பக்கமாக எல்லாம் பாருங்க. ஆ இந்த பக்கமாக இந்த ஆற்றை கடக்கிறதுக்காக வேண்டி கொடியெல்லாமே வந்து குத்திருக்காங்க. இது ஒரு டிஃபிகல்ட்டான ஏரியா தான். அப்போ இந்த இடத்த வந்து உடுப்பு எல்லாம் மாற்றிட்டு வேக்கெல்லாம் வந்து கட்டுறாங்க. இந்த தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக நனைஞ்சிரும். சரியா நம்ம தாபம் தானே காட்டுறோம் பாருங்க எப்படி அந்த ஆற்றை வந்து கடந்து போய் கொண்டிருக்காங்கன்றது. காட்டு இந்த சில பக்தர்கள் வந்து இந்த இடத்தால வந்து இந்த ஆற்றை வந்து கடந்து கொண்டிருக்காங்க. இந்த அப்படியே போய் அந்த பக்கமாக கரை சேரணும். அதே மாதிரி இந்த கொஞ்சம் பேர் வந்து இந்த இடத்தால வந்து போய் கொண்டிருக்காங்க. அதால் போய் கொண்டிருக்கிற எல்லாம் வந்து இளைஞர்கள். அப்படி ஒரு நெஞ்சிக்கு மேலே பிடிச்ச தண்ணி, அதால் போனால் கொஞ்சம் ஆனால் குயிக்காக போயிடலாம். அதால் வந்து கொஞ்சம் கூட தண்ணி. அப்புறம் அதுக்கு பிறகு அங்காலையும் வந்து ஒரு இடத்தால வந்து சில பக்தர்கள் வந்து இந்த ஆற்றை வந்து கடக்கிறதுக்காக வேண்டி போய்கொண்டிருக்காங்க. சரி, சரியான மாதிரி வெயிட்டாக இருக்குது, உண்மையிலே முடியலை. ஆட்டை கடந்துட்டு போயிட்டு அங்கால நாவலடியை அந்த இடத்துல வச்சு நான் இந்த வீடியோ தொடர்றேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்களையும் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கதிர்காம பாத யாத்திரையில் பதிவு செய்திருக்கேன். ஒரு ஒரு சீரீஸாக நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நமக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் ஆ சாரி நமக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் நமக்கு முன்னாடி போயிட்டாங்க. நம்மளும் ரெடி ஆகிட்டு போவோம். பேக்கெல்லாம் கொஞ்சம் உயர்த்தணும். வெயிட் ஏறி பேக்கு கூட பெரிய போகுது. கதிர்காமத்துக்கு போயிட்டு இப்போ புது பேக்கு வாங்கணும் போல இருக்குது. சார் இது வந்து இந்த பீப்புள்ஸ் வங்கியால் வந்து பரவாயில்ல, இப்போ எத்தனையோ வங்கி இருந்தும் பீப்புள்ஸ் வங்கி தான் தந்துட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு உப்பு பிஸ்கெட்டும் லெமன் பப், அடுத்தது இந்த முதல் உதவிக்கு தேவையான கொஞ்சம் மெடிசன்ஸும் இருந்தது, டேப்லெட்ஸ் எல்லாம்.
ஓகே, அங்கால போயிட்டு வீடியோ தொடரணும். தண்ணிக்குள்ளே விழுந்து எழும்புறேனா இல்லை அங்கால போய் கரை சேரனான்றது எல்லாம் முருகப்பெருமான் தான். சரி, ஓகே எம்என்எஃப் நாங்கள் ஒரு மாதிரி வழியாக வந்து சேர்ந்துட்டோம். நான் அந்த பக்கம் நான் காட்டியிருந்தேன் நெஞ்சிக்கு பிடிச்ச தண்ணி அப்படின்ற மாதிரி. அங்கால ஃபுல்லாக வந்து நெஞ்சிக்கு பிடிச்ச தண்ணி. ஆனால் இந்த இடத்துலையும் வந்து தண்ணி ஒரு ஐம்பது மீட்டர் இந்த அளவுக்கு இருந்த தண்ணி நெஞ்சிக்கு பிடிச்ச தண்ணி தான். ஆனால் இந்த பக்கம் ஃபுல்லாகவே இல்லை. ஆனால் அந்த பக்கம் ஃபுல்லாகவே நெஞ்சிக்கு பிடிச்ச தண்ணி தான். ஒரு மாதிரியாக கரை வந்து சேர்ந்தாச்சு. அந்த பக்கமாக நிறைய பேர் வந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கம் நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. அவங்களையும் காட்டிக் கொள்கின்றேன். இப்போ இந்த இடத்த வந்து பொருட்களை வச்சுட்டு திரும்ப நான் எல்லா பொருட்களையும் வச்சுட்டு அந்த பக்கமாக போக போகிறேன். நம்மளோட சொந்தக்காரர்கள்லாம் வராங்க, அத்தை அவங்க, பெரியம்மா அவங்க. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது, பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்குது. இப்போ நம்மளோட சொந்தம் இல்லாத அது நிறைய பேர் வராங்க. இப்போ அந்த பக்கம் போனால் யாருக்காவது ஹெல்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால போயிட்டு நம்மளால் முடிஞ்சதை செய்து கொடுப்பேன். ஏன்னா நம்மளாலே வர முடியல. கொஞ்சம் தூரத்துக்கு ஃபுல்லாக வந்து களி களி வேறு, களிக்குள்ளே கால் அப்படியே புதையுது. புதைஞ்சி அந்த கால் எடுத்து வைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு பாதை. இந்த வாரம் உங்களுக்கு தெரியும். இப்படி காட்டுறோம் பாருங்கள். இந்த பக்கமாக க்ரோஸ் ஆகி கொண்டிருக்காங்க, அந்த பக்கமாக க்ரோஸ் ஆகி கொண்டிருக்காங்க. அதுகளை இந்த பாருங்கள், இந்த பக்கம் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ சூரியனும் இந்த இருக்குது. சூரிய உதயமாகி இப்போ வந்து நேரம் சரியாக வந்து ஏழு மணி வந்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாகவும் நிறைய பேர் இருந்தால் கடந்து கொண்டிருக்காங்க. அங்கால கொஞ்சம் தூரம் இடுப்புக்கு கீழே பிடிச்ச தண்ணியாக தான் இருக்குது. இஞ்சால ஃபுல்லாக வந்து நெஞ்சுக்கு பிடிச்ச, நெஞ்சுக்கு மேலே பிடிச்ச தண்ணி. அங்கால கூட அந்த இளைஞர்கள் அங்கால கரையேறி கொண்டிருக்காங்க. அங்கால கரையேறி ஆனால் அதுக்குள்ளால போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேலே தூக்கி எடுக்கணும் வேணே. அங்கால பக்கம் நிற்காங்களா யாராவது வர முடியாமல்?
இல்லை, நாம இந்த வீடியோ இதில் பார்க்கலாம்.
வீடியோ மக்கள் நாயகன் யூடியூப் சேனலில் பார்க்கலாம்.
சரி சார். எப்போ இங்கே போய்தான் அப்படி மக்கள் நாயகன் இந்த ஞாபகத்துக்கு
ஆம் அப்பா அப்படியே திரும்ப தண்ணியை கடந்து இங்கே வந்து நான் இந்த பக்கம் யாராவது இந்த கரை சேர முடியாதவங்களை நம்மளால் முடிஞ்ச உதவி செய்ய வேண்டும். ஒரு ஐயா வந்து இந்த உப்பாற்றுக்கு ஓரமாகவே இதை புழுங்கி கொண்டிருந்தார். இதை பேர் வந்து உப்பு உப்புருவி உப்புருவி என்று சொல்லிட்டு நம்ம திராய் சுண்டுற மாதிரி இதை வந்து நம்ம சுண்டி சாப்பிடலாம்.
உப்புருவி.
இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து கிடக்குது. இந்த உப்பாற்றிற்கு பக்கத்தில் நான் சொன்ன மாதிரி இரண்டு பக்கமும் நம்முடைய பக்தாடியார்கள் வந்து கரை சேர்ந்து கொண்டிருக்காங்க.
அப்படியே அந்த பக்கம் அவர்த்த கொஞ்ச நேரம் நின்று இந்த இடையில அவங்களுக்கு அவர்த்த தாப்பம் மட்டும் தெரியாமல் இருக்குது. அப்போ அவர்த்த கொஞ்ச நேரம் நின்று நான் நின்று இப்போ என்னடா அவங்க இவ்வளோ வரைக்கும் தண்ணி ஒரு இடுப்பு பிடிச்ச மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லி நினைச்சி அந்த இடுப்பு வரைக்கும் தான் அந்த பொருட்களை வந்து சுமந்து கொண்டு வராங்க. அப்புறம் அவடத்துக்கு வந்து திடீர்னு இப்போ நெஞ்சிக்கு தான் தாப்பம் இருக்கேன்னு சொன்னோடனே அந்த பொருட்கள் இல்லாமல் தான் அவங்களுக்கு நினையுது. அப்போ அவடத்தை நின்று கொஞ்சம் தூரம் கொஞ்ச நேரம் அவடத்தை நின்று அவங்களுக்கு அந்த உதவிகளை செஞ்சு பொருட்களை வந்து தூக்கி வச்சு சில அவங்களுக்கு போய்க்கிற பொருட்களை அங்கே அதை கடத்தி விட்டுட்டு அப்படி நின்று வந்தேன்னா அந்த பக்கம் அவருக்கு போய் பார்த்துட்டு வருவோம். அப்படி காட்டுறேன் பாருங்க. இந்த இப்போ வந்து நம்ம காலையில் போகும்போது கொஞ்சம் குறைவாக இருந்தவர்கள் பக்தாடியார்கள் இப்போ வந்து கொஞ்சம் கூட்டிட்டாங்க. இதை பாருங்க எவ்வளோ பேருண்டு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இங்க இருங்க, ஃபுல்லாக தான் அந்த பொருட்கள் மட்டும்தான் மேலே இருக்குது. பார்த்தீங்களா? பொருட்கள் மட்டும்தான் மேலே இருக்குது. ஆட்கள் ஃபுல்லாக வந்து மூழ்கி போகிறாங்க. இந்த பொருட்களை மட்டும் கரை சேர்க்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் இந்த இடத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டால் உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். இந்த இதால் போயிட்டு அப்படியே அங்கால நாவலடிக்கு போகிறதுக்காக வேண்டி அப்படியே போகிறாங்க. ஆனால் இப்போ இதால் போகிறத விட அந்த பக்கத்தால் போகிறது கொஞ்சம் ஈஸி. அங்கால வந்து தாப்பமும் குறைவு. அடுத்தது இதுக்குள்ளால போனமாக இருந்தால் டிரெக்டாகவே நாவலடிக்கு போய் ஏறிடலாம், பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பக்கம் குறைவாக உள்ள தாழ்வான பகுதி தான். அப்போ அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் தாழ்வு. இந்த இடத்துல மட்டும் அந்த சுரி கொஞ்சம் தாக்குறதால தான் கொஞ்சம் தாழ்வு, மற்றபடி ஓகே. சரி, ஓகே மனோஃப், உண்மையிலே நல்ல ஒரு அனுபவம்.
உங்களோட அப்பாவை காணவே இல்லடா. இவனும் பாரானே.
அந்த பக்கம்
குப்பையை கொட்டுறாங்களா? கொட்டுங்க. குப்பை குப்பை.
என்ன சாமி இந்த பேக் கொண்டு போக நனையுமா சாமி? சாமி இந்த பின்னுக்கு கொண்டு போற சார் இந்த பேக் நனையும்.
ஓஹோ.
எப்படி my ஐடியா?
ம். ஆ ஓகே. அரோரா சாமி. சரியா? ஓகே. இப்போ மற்ற பாதையால போய் கொண்டிருக்கோம். முன்னாடி வந்து நம்ம அந்த சைடால போனாம இந்த மற்ற சைடால போய் கொண்டிருக்கோம். ஆனால் இந்த பக்கம் பொங்கல் இல்லை, மணல் என்ன, அந்த பக்கம் பொங்கல், இந்த பக்கம் மணல், இந்த பக்கம் போன ஈஸியான பிரச்சனை இல்லை. ஆ சரி, வீடியோ எடுக்கிறது கூட பயமா இருக்குது. இந்த கேமரா கீழே விழுந்தாலும் அரோரா இதாயிடும். சரி, அதில் போயிட்டு நான் வீடியோ தொடர்றேன். காட்டுற மாதிரி இந்த பக்கம்.
உப்பாரெல்லாம் கடந்து அப்படியே நாங்கள் இப்போ நாவலடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே இலங்கை இராணுவ படையினரால் வந்து காலையில் தேநீர் வந்து கொடுக்காங்க, அதோட பட்டரும் கொடுக்காங்க. பட்டர் சாப்பிட்டு கொஞ்சம் தே தேநீரை குடிச்சிட்டு அப்படி வந்த நாள் அப்போ இந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுவோம் வந்து. இப்போ நெஞ்சுக்கு கீழே ஃபுல்லாகி வந்து தண்ணீரில் நனைஞ்சு குளிராக இருக்குது, தேநீர் வந்து மேலே வந்து சூடாக இருக்குது. சும்மா அப்படியே எப்படி சொல்கிற, கீழே குளிர் மேலே சூடு, அப்படி ஒரு சுச்சுவேஷன். சரி, இந்த நாவலடியை அப்படி சுற்றி காது காட்டுறேன். இப்போ பக்தர்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் அப்படி வந்து கொண்டே இருக்காங்க. திரும்ப வந்து கொஞ்சம் பேரை வந்து கரை சேர்த்துட்டு இந்த வந்த நாங்கள் திரும்ப நம்முடைய படியினர் இந்த போகிறான முன்னுக்கு நம்மளோட வந்த படியினர் இப்போ நானும் வந்து அந்த இடத்த போக போகிறேன். அப்போ ஓகே, நல்லா இந்த மல்லி இஞ்சி எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது தேநீர். பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். நாங்கள் நடந்து வந்த இந்த உப்பாறை பார்த்துருப்பீங்க. நடந்து வந்து இங்கே வந்து மதிய நேர உணவெல்லாம் உண்டுட்டு இப்போ அங்கே வந்து சரியான மாதிரி வெக்கையாக இருக்குது, முடியலை, காற்றே வந்து இல்லை. அப்போ திரும்ப நாங்கள் இந்த ஆற்றங்கரை ஓரமாக வந்து ஒரு மர நிலைகளை அப்படியே வந்து பேசிக்கொண்டு காய்ச்சி கொண்டு இருந்தோம். நாங்கள் முடியலை. என்னென்னு சொன்னால் இந்த சின்ன படியன்கள், பெண் பிள்ளைகள், வயசானவங்க, இளந்தாரி படியன்கள் எல்லாம் வந்து நடந்து போய் கொண்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ஆட்களையும் வந்து நாங்கள் பார்த்து அப்படியே ரசித்து கொண்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆட்களும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமாக வந்து இயலாம காலையில் அவன் நடந்து வர்றதும், அந்த தூக்கிட்டு வர பொருட்களை வந்து கீழே போடுறதும், சின்ன பிள்ளைகள் பெரிய தாய் தகப்பனோட சண்டை பிடிக்கிறதும் குளறதும், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அதை வந்து இப்படி ஓரமாக வந்து அந்த மர இள இணல்ல காத்தடிக்கும் போது ரசித்து கொண்டிருக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. அதோட இங்கே பாருங்க, ஒரு சின்ன பறவை குஞ்சொண்டு, அரோகரா, ஒரு பறவை குஞ்சொண்டு மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வேற ஒரு இடத்த பிரிஞ்சு கிடந்தவங்க. ஆக்கள் தான் இந்த இந்த இலையால் அப்படி தூக்கி கொண்டு இடத்த போட்டு விட்டேன். என்னண்டா கையால் பிடிச்சி தூக்குனா சில வேளைகள்ல இந்த தாய் பறவை வந்து சேர்த்து கொள்ளாது, நம்மளோட கை மனங்கள் படுமண்டா. ஒரு மரம் கொத்தி நினைக்கிறேன். ஐ பதில கொத்த வருது நமக்கு. ஆ ஆ இந்த அந்த ஒரு ஆள் இந்த ஒரு ஆள் நிற்காரு. இவங்களோட கொஞ்சம் அப்படியே விளையாடி நின்று போட்டு இடத்த நின்று நாங்கள். அப்போ இப்போ இந்த வீடியோவில் இன்ட்ரோடக்ஷனை நான் சொல்லலை, இப்போ நடந்து வந்து லா நிப்பாட்டி நிப்பாட்டி வீடியோ எடுக்க எல்லாம். அப்போ இந்த இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாவலடி. நாங்கள் முன்னாடி வீடியோ சொல்லியிருந்தேன், பெரிய வட்டை என்ற இடத்த வந்து தங்க போகிறோம். பெரிய வட்டை இல்லை, நேற்றைய சீரிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்றைய வீடியோ. சின்ன வட்டையில் தங்கின நாங்கள் சின்ன வட்டையில் தங்கிட்டு இந்த நாவலடி என்கின்ற இடத்தான் வந்து நிற்கும். இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் போனால் அந்த நாவலடி இருக்கும். அங்கே வந்து இராணுவ படையினர் வந்து அடுத்தது வேறு அந்த தம்பிலுவில் நினைக்கிறேன், அந்த சிலையில் அந்த சிவன் ஃபவுண்டேஷன் அமைப்புகளூட எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தொண்டுகளை செய்து கொண்டிருக்காங்க. அன்னதானம் கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்கறது. முக்கியமாக வந்து இந்த நாவலடியில் பிளேன் டீயும் பட்டரும் கொடுத்து கொண்டிருக்காங்க. எனி டைம் எப்போ போனாலும் கிடைக்கும். அப்போ காலையில் ஒன்று குடிச்சிட்டு வந்து நாங்கள் இப்போ டைம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற டைம் மூன்று மணி இருபது நிமிடம். இப்போ நாங்கள் போயிட்டு ஒரு பிளேன் டீ ஒன்று குடித்தா நல்லா இருக்கும். அப்போ இதை அடுத்த பிளேன் டீ குடிக்கும்குள்ளே அதையும் காட்டிட்டு அந்த நாவலடியை சுற்றி காட்டி இந்த வீடியோ முடிக்கலாம். அப்படியே வாங்க போவோம். இதுதான் வந்து இந்த நாவலடி என்கின்ற இடம். இந்த இடத்துல வந்து அதிகமான நாவல் மரங்கள் நிற்குது. அதனால வந்து இந்த இடத்த வந்து நாவலடி என்று அழைப்பாங்க. போகிற அந்த முன்னுக்கே வந்து என்ட்ரன்ஸில் தான் இந்த தேநீர் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாக குளிக்கக்கூடிய கிணறுகள்லாம் இருக்குது. இந்த இடத்துல எனி டைம் எந்த நேரம் வந்தாலும் தேநீர் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் லைனில் நின்று அப்படியே தேநீர் வாங்கி குடிக்க போகிறோம். இப்போ அதை உங்களுக்கு காட்ட போகிறேன். நமக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே பட்டர் கிடைச்சிது. அங்கே உள்ள உணவை தடி கொடுத்து கொண்டிருக்காங்க. காலையில் பட்டர் கொடுத்தவங்க. இந்த பிளேண்டி எடுத்துட்டோம் நாங்கள். ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தடி தான் கொடுக்காங்க. இந்த பட்டர் வந்து வேற ஒரு பொடியன் வந்து எனக்கு தந்தது. இப்போ காலையில் வந்து பட்டர் கொடுத்தாங்க. இப்போ தடி கிடச்சிருக்குது. இப்போ ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தேநீர் வந்து தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் தேநீரை குடிச்சிட்டு அந்த பக்கம் போகலாம். நம்மளோட பொடியன் வந்து கண்ணை காட்டி கொண்டிருக்கேன். அவர் வந்து வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். சரி ஓகே. இப்போ நாங்கள் அந்த நாவலடியில் நடு வளாகத்துக்கிட்ட வந்து நிற்கும். அந்த பக்கமாக அந்த கொத்து பந்தல் போட்டு கொண்டிருக்காங்க. என்னென்னு சொன்னால் இரவுக்கு வந்து பத்து மணிக்கு அந்த இடத்துல வந்து சிவதொண்டர் அணி என்று நினைக்கின்றேன். யாகத்தை வந்து யாகம் ஒன்று நடத்த போகிறாங்க. அந்த யாகத்தில் வந்து இணைஞ்சு கொள்கிறவங்களுக்கும் இந்த தாவணக்கு மாலையும் வந்து கொடுப்பாங்க. அப்போ அதையும் வந்து காட்ட முடிஞ்சா கண்டிப்பாக காட்டிக்கொள்கிறேன். அந்த பக்கம் பாருங்க, அந்த சாப்பாட்டுக்கு வந்து லைனில் நின்று கொண்டு இருக்காங்க. அப்போ இப்படியா வந்து வெயிலுக்குள்ள இல்லாமல் வந்து நம்முடைய பக்தர்கள் இருந்து கொண்டிருக்காங்க. அதோட முக்கியமாக வந்து இப்போ சில நேரம் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கேள்வி இருக்கும். இப்போ பாத யாத்திரைக்கு இந்த தம்பி போயிருக்கின்றான், நிற்கிற கெட்டப் வந்து எப்படி இப்போ சாரனும் பொடியெல்லாம் போட்டு தருமா நிற்காண்டு வேட்டி எங்கண்டு. இப்போ தெரிந்த நடந்து வந்த வேட்டி வந்து பேக்குள்ளே இருக்குது. அங்கே வச்சு நாங்கள் கட்டுனாங்க. இப்போ என்ன சொன்னால் இந்த இடத்த உடுப்பு மாற்றி நிற்கும். இப்போ இரவைக்கு இந்த கோயில் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. இப்போ கோயிலில் வந்து பூஜை நடக்கும். பூஜை நடக்கும் போது உடுப்பை மாற்றிட்டு இப்போ வேட்டியை கட்டிட்டு போகிறேன். இப்போ தொடர்ச்சியாக வந்து வேட்டியை கட்டிட்டு போகும்போது இப்போ நடக்க முடியாது, தண்ணி பிரச்சனை, அது ரெண்டாவது வேட்டியும் அழுக்காயிரும். அப்போ தெரியும் தானே, கொண்டு வரக்குள்ளே வந்து ஒரு சில ஒரு ஒரு காவி வேட்டியும் ரெண்டு வெள்ளை வேட்டியும் தான் கொண்டு வந்தேன். அப்போ அந்த பூஜைக்கு போகும்போது இப்போ சரியாக வந்து நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரப்படி போகிறேன். அப்போ நாங்கள் இந்த இது வழியை கொஞ்சம் திரியும் போது இப்படியா தெரிஞ்சு கொள்கிறோம். அப்போ அதில் வந்து ஒரு குறை நினைச்சு கொள்ள வேணாம். அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். இப்போ இரவுக்கு நடக்கக்கூடிய அந்த யாகத்தை வந்து காட்டிட்டு அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகின்றேன். நாளைய வீடியோ வந்து நாங்கள் வியாழைக்கு நோக்கி பயணத்தை மேற்கொள்வோம். அப்போ அங்கே போயிட்டு நீங்கள் அது சம்பந்தமான அடுத்த வீடியோவில் பார் பார்வையிடலாம். அப்போ நீங்கள் கதிர்காமத்துக்கு இப்போ பாத யாத்திரை ஊடாக வராத நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கதிர்காம பாத யாத்திரையை பற்றின ப்ளாக் ஃபுல்லாக வந்து நம்மளுடைய மக்கள் நாயகன் யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, நம்ம இப்போ போயிட்டு ஒரு ஓரமாக வந்து மரங்களில் எரிப்போம். Okay, bye. நாவலடியில் இரண்டு கிணறு இருக்குன்னு சொன்னாங்க குளிக்கிறதுக்கு. இந்த கிணறு தானது. இங்கே இந்த குளிச்சுட்டு சில பக்தர்கள் அப்படியே போய் கொண்டிருக்காங்க வெளியில். பார்த்தீங்களா? இந்த இந்த கிணறு வந்து ஒன்று தாழ போகுது, இன்னொன்று இந்த அப்படி இருக்குது. இந்த தண்ணி தான் இப்போ குளித்தவங்க.
கேமரா வர வேலையா என்னடா சார்ஜ் இல்லையா?
சரி, ஓகே.
அங்கே பேட்டரி லோ அந்த மாதிரி வேலையா இருக்கு.
அப்படியே நாங்கள் இந்த சார்ஜில் வர்றதுக்காண்டி நான் இருந்து கொண்டிருக்கோம். இடத்துல இருந்தேன் சார்ஜில் போட்டுட்டு இந்த வீடியோ அப்படியே எடுத்து கொண்டிருக்கேன்.
கடைக்கு போலாமா?
பாருங்க,
வா, சிவகலை சொல்லிக்கலாம்.
கடை சுப்ளேஸ் அங்கே போயா?
இதான் நிலைமை.
ஐயோ, சுப்ளேஸ் கடை திறக்கல இன்னும். லேட் ஆகி.